नमस्तस्मै भगवते कैलासाचलवासिने नमो ब्रह्मेन्द्ररूपाय मृत्युनाशं करोतु मे।
புக்கில் நீ நீன்னா தரும் இந்த குழந்தைய தத்துச்சு, பைத்தியத்தை தத்துச்சு, என்னைய இந்த மாதிரி கடவுள் தெரிஞ்சவன் இருப்பான்.
ம்.
இந்த கடவுள் தெரிஞ்சவன், இந்த குழந்தை, பைத்தியம், இந்த மூணு இடத்துக்கு நீங்கள் எல்லாரும் எங்கே இருக்கீங்க? நீங்கிற புக்குள்ள இருக்கு. இந்த நீங்கிற ஆணவம் இது இது எல்லாமே இதெல்லாம் தூரப்பட்டுருங்க. நான் கொஞ்சம் பக்கத்தில் சேர்த்துக்கிடுங்க. நாளைக்கு உங்கள் லிஸ்ட்டில் இவன் வரப்போகிறான். நாளைக்கு நீங்கள் பச்சை வெட்டியுமா, இவன் காவி வெட்டியுமா, செவ்வ பச்சை வெட்டியுமா? ஏன் ஏன்ட என்ன வெட்டி இருக்கு? பட்டை இருக்கா, கொட்டை இருக்கா, காவி இருக்கா?
உங்கள்ட்ட காவி வெட்டிருக்கேன். இப்ப காவி இல்ல, மேல போட்டிருக்கீங்களா காவி?
இது எதுக்குன்னு சொல்லட்டா?
ஆ.
நீ கேட்ட கேள்விக்கு அடுத்து வருவேன்.
ஆ.
இது வந்து இந்து கூட்டம், இது இந்து மதம் கிடையாது.
ம்.
இதுக்குள்ள ஒரு விளக்கம் சொல்லுங்க.
இல்ல, இந்து கூட்டம் இந்து மதம் நான் அதுக்குள்ளே வரல.
இதை தெரியாம நீங்க எப்படி உள்ள போவீங்க? நான் எப்படி தெரிஞ்சுக்கிடுவேன்?
இந்து கூட்டம் என்ன, என்ன இந்து மதம் என்ன என்ன?
இதெல்லாம் நான் சொல்லித்தரேன். ஆ, அப்படி வரணும்.
ஆ.
இந்து மதம்னா என்னன்னா, அவனவனுக்கு மதம் பிடிச்சிருக்கு.
ஆ, இந்து மதம் என்ன? ஆமா.
ஒரு ரெண்டு கூட்டம் இருக்கு.
ஆமா.
இந்து முஸ்லீம் அப்படின்னா ஒரே அல்லா அப்படின்னு வேற எங்கேயும் நீ திரும்பி பார்த்துடக்கூடாது.
ஆமா.
இதுக்கு பேர் மதம்.
ம்.
அது அந்த கிறிஸ்டினா எஸ் அப்படின்னா இந்த பக்கத்தை தவிர நீங்கள் என்ன செய்யக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது.
ம்.
இந்துன்னா என்ன செய்யலாம்? அம்மாங்களாம், ஐயாங்களாம்,
அப்பாங்களாம்.
முருகங்களாம், விநாயகங்களாம், இந்த மாதிரி சொல்லிட்டு வரலாம்.
ம்.
அப்போ இது என்ன என்ன சொல்லுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ முருகன்னா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகன்னா குருன்னு அர்த்தம். முருகன்னா அவன் கடவுள் கிடையாது, விநாயகனா கடவுள் கிடையாது.
ம். ம்.
கடவுள்னா சிவன் ஒன்று தான். அவன் சக்தியும் சிவமும் ஒன்றா சேர்ந்து அவனுக்கு பேர் அர்த்தநாதீஸ்வரன். இப்போ நான் வந்து அர்த்தநாதீஸ்வரன்.
அர்த்தநாரீஸ்வரர்.
நான் வந்து அர்த்த என் வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க.
அர்த்தநாரீஸ்வரர்.
இன்னைக்கு தான் நீங்கள் ஒரு நாள் தான் வந்திருக்கீங்க. இவர் மூணு பேர் சந்திச்சிருக்கோம்.
ம்.
இருந்துட்டு போட்டு இவர் வீட்டுக்கு நான் இவர் கூப்பிட்டனால தான் வரேன்.
ம்.
நூறுரூவா சாப்பாட்டுக்கெல்லாம் வரல.
ம்.
நூறுரூவா கொடுத்தா இருக்கட்டும்.
இல்ல, அது ஒரு அன்பை பொறுத்தானே.
அப்போ அன்பு பொறுத்து வரோம். எனக்கு ஜாதி மதம் கிடையாது.
ம்.
உங்களுக்கெல்லாம் அது இருக்குது, அதனால உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது. உங்கள்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட சொன்னால் மொத்தத்தில் நான் உலகத்துக்கு நான் உலகத்துக்கு மாறேன்.
இல்ல இல்ல மொத்தத்துல. ம். இல்ல, நீங்க சொல்லுங்க, அது எனக்கு தெரியுதுல.
நான் உலகம். அப்போ இந்து கூட்டம், இந்து கூட்டத்துக்கு ஆறு கிளைகள் இருக்கு. இந்து கூட்டத்துக்கு நான் எந்த கூட்டம்?
ஆறு கிளைகள்.
நான் நீங்கள் என்ன கிளாஸ், எத்தனை கிளாஸ் படிச்சிருக்கியா?
நான் என்ன ஒரு ஆறாம் கிளாஸ் படிச்சிருப்பேன்.
நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சேன். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
சப்ஜெக்ட் தான் கொண்டு வருவேன். சப்ஜெக்ட் நீங்கள் வேணும் நேரில் வேணாலும் இப்போ வேணாலும் பைக்கில் போவோம், எல்லாம் இல்லை.
நான் கொண்டு வரல. இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
அப்போ இது இந்து கூட்டம்.
ம்.
இந்த இந்து கூட்டத்துக்கு ஆறு கிளைகள் இருக்கு.
ம்.
இந்த ஆறு கிளைகளை கடவுளை கண்டுபிடிக்க, கடவுளை கண்டுபிடிச்சு கடைசியா சைவம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த சைவத்துக்கு பேர் முருகன். சைவத்துக்கு பேர் முருகன். முருகனை வச்சு கண்டுபிடிக்காம கடவுள் உள்ள இருக்கடா வெளியில இல்லைன்ட்டான். சைவம் என்ன சொல்லுது? கடவுள் வெளியே இல்லை, நீ வெளியிலேயே போய் போனா ஐயரு. அந்த ஐயர் தான் நீங்கள் நான் வயலில் பொம்பளையாக இருந்தாலும் கொஞ்சம் அடங்கி பேசுவேன்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட வந்து பழகிட்டேன்னா இவருக்கு தெரியும், இந்த நேரெல்லாம் தெரியும், என்னோட வார்த்தை வேறு மாதிரி வரும். இப்போ இவங்கெல்லாம் இருக்கனால உங்களுக்கு தகுந்த ஆட்களை பேசுவேன்.
ம். ம். ம்.
இல்லைன்னா சாட்டை வேறு மாதிரி. இப்போ நான் ஒரு பம்பரம், பம்பரம் இல்லை, நான் ஒரு சாட்டை.
ம். ம். அதாவது ஒரு கயிறு.
இப்போ நீங்கள் ஒரு பம்பரம், இவங்க எல்லாரும் ஒரு பம்பரம்.
ம். ம்.
எல்லாருக்கும் இறைவன் வந்து சாட்டையும் பம்பரத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டான். மிருகங்களுக்கு இல்லை, குழந்தைகளுக்கு இல்லை, பைத்தியத்துக்கு அது இல்லை, மனிதனுக்கு இருக்கு.
இல்ல. ம்.
அது பைத்தியமாயிட்டு அதனால அதை கயிறை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்.
குழந்தைக்கு கிடையாது.
ம்.
வளர்ந்தா நீங்கள் சொல்லி விட்டது ஜாதி இது மதம்னு சொல்லி விட்டுருவீங்க, சொல்லி விட்டீங்களா?
சொல்லி விட்டுருவாங்க. ம். ம்.
அப்போ இந்த கயிறு இப்போ ஒரு சாட்டை என் கயிறு வந்துட்டு, அப்போ இறைவா வலிக்கே கயிறு வந்துட்டு என்னன்னு, அப்போ கயிறு வந்துட்டுன்னு கேட்கல, என்னடா கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது நான் உன்னை மனிதனாண்டா படைச்சேன், நீ பட்டையை விசேஷம்ட்ட, கொட்டையை விசேஷம், வேட்டியை விசேஷம்ட்ட, அவன் ஒரு கழுத்தில் ஒன்றை போட்டுக்கிட்டான்.
ம். ம்.
வந்து நான் இது மட்டும்தான்டா விசேஷம். இந்த காற்று எல்லாருக்கும் ஒன்று தான், கிறிஸ்டினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் வேட்டிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்க்கணும்.
ம்.
அப்போ இந்த சைவத்துக்குள்ள ஆறு கிளைகள் இருக்கு. இந்த ஆறு கிளை கடைசி சொல்லுதான் சைவம், அடுத்து முன்னது வைணவம்.
ம்.
இந்த வைணவம் என்ன சொல்லுது? கடவுள் வெளியே இருக்குன்னு சொல்லுது.
ம்.
சைவம் என்ன சொல்லுது? கடவுள் உள்ள இருக்குன்னு சொல்லுது. இந்த கடவுளை உள்ள இருக்கிறது தெரிந்த தெரியறதுக்கு மட்டும்தான் இந்த பிறவி.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு துன்பமும் பிரச்சனையும் கூடிக்கிட்டே இருக்கும். துன்பத்தை விட்டு நீங்கள் ஜாதியை பிடிச்சிக்கிட்டே மதத்தை பிடிச்சிக்கிட்டேன்னா துன்பம் தீராது. அது போக இந்து கூட்டத்தில் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா மரணமும் இருக்குது, சமாதியும் இருக்குது.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டிருக்கீங்களா? பரவாயில்ல விடுங்க.
ஜீவசமாதி.
அது எந்த சமாதி எனக்கு தெரியாது. இங்கே வந்து பத்து சமாதி புதுசு புதுசாக பச்சை வெட்டி எடுத்தோம்னா ஜீவ சமாதி, காய் வெட்டினா நீர் சமாதி, இன்னொருத்தன் நெருப்பு சமாதி.
ம். ம்.
சமாதி ஒன்று தான், சமாதி ஒன்று தான்.
ம். ஒண்ணுதான். ம்.
இந்த நீரில் சமாதி, கருப்புல சமாதி, பச்சையில சமாதி, வெள்ளையில சமாதி. செத்துட்டா சூ மூச்சு போயிட்டுனா எந்த சமாதி புரியுதா உங்களுக்கு?
இது எந்த சம ஏதோ ஒரு சமாதி ஒண்ணு.
சமாதி ஒன்று. அப்போ இந்த இந்து கூட்டத்தில் மரணமும் இருக்குது, சமாதியும் இருக்குது.
ம்.
அப்போ மரணம் அடையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்க? நம்ம இந்து கூட்டத்தில். அப்போ இவனுக்கு மதம் பிடிக்கல, அதனால யார் யார் பார்த்து ஐயாங்க, விநாயகங்க, கணேசங்க, முருகங்க இப்படின்னு இதெல்லாம் தத்துவம். கால் நீட்டிடுங்க, கால் நீட்டுங்க.
இல்ல வேணாம். இல்ல வேண்டாம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ எனக்கு இதான் பிடிக்காது.
இல்ல வேண்டாம்.
நம்ம கால் வலிக்காமல் இருக்கணும்னு தான் அந்த கால் வலியை இருந்து தாராருன்னா நம்ம என்ன செய்யணும்? காலை போட்டு முடக்கி கால் வலியை தரும்போது நீ உட்காருன்னு சொல்லலாம். அவன் என்ன செய்யணும்? வலிச்சாலும் பரவாயில்ல நான் ஓடுவேன். அப்போ ஆஸ்பத்திரி போ. இதில் ஒம்பது ஓட்டை தந்திருக்கான், இதில் ஒம்பது ஓட்டை தந்திருக்கான்.
ம்.
இந்த ஒம்பது ஓட்டையும் காற்று ஒன்றில் போகணும், கெட்ட காற்று பின்ன ஒன்றில் வரணும், இது வந்து ஓட்டை வழியாக சாப்பிடணும், இது வழியாக பார்க்கணும், இது வழியாக கேட்கணும்.
ஒண்ணுல வரணும். ஆமா. ம்.
இந்த ஒம்பது ஓட்டை தாண்டி ஒரு ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டைக்கு சொந்தக்காரன் நான்.
ம்.
இந்த ஓட்டையை உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு வந்தவன் நான்.
ம்.
நான் நான் தான் சொல்லுவேன். உங்களுக்கு ஆணவம்,
எனக்கு ஆணவம் இல்ல.
உங்க எல்லாருக்குமே ஆணவம் தாங்க. கிறிஸ்டின் இருந்தால் முஸ்லீம் இருந்தால் எல்லா நாய்க்கும் ஆணவம் தான். அதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ நான் சொல்லும்போது சத்தியத்தை தெரிஞ்சவன் நான் தான்.
ஆ.
நான் தான் சிவன்.
ம்.
இப்போ ஒன்னா நீங்களும் சிவமாயிர மாட்டியான்னு பார்க்கேன்.
ம். ம். ம்.
நான் சவமாயிருவேன்னு நிற்கிய.
ம்.
இந்த சவம் பத்துல சா வா இம்முன்னு இருக்கு. இந்த சால ஒரே ஒரு சுழி போட்டா யாரோ சொல்லிட்டாங்க.
அதான் உடனே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
புரியுதா உங்களுக்கு? இதே மாதிரி தான் லேசாக தான் வச்சிருக்கான். இந்த சுவாசம் நிற்கிறது கூட இந்த சுவாசத்தை பார்த்துரு அப்படின்னு. இது இந்து கூட்டம்.
ம்.
இந்த கூட்டத்தில் இந்த சுவாசத்துக்குள்ள வச்சிருக்கான். இந்த சுவாசத்தை பிடிக்கிறதுக்கு பேர் தான் விநாயகன்.
ம்.
நீங்க அந்த போட்டால போயே கடைசி வரைக்கும் ஓட்டையை போட்டுருவேன், இங்கே காவியை கட்டிடுவேன், பச்சையை கட்டிடுவேன், இங்கேயுமே இழுப்பேன், இங்கே கொட்டையை போட்டுருவேன், தட்டையை போட்டுருவேன், இப்படி இழுக்கணும், இப்படி இழுத்தா தாத்தாலாம் அப்படி போட்டு போயிட்டான். நான் வாரேன் புதுசு, நான் புதுசு அப்படின்னு பார்க்கேன்.
ம்.
அது தத்துவம்னு சொல்லி போயிட்டான். ஏன் மறந்துடாத, சுவாசம்னா உங்களுக்கு நாலு கரம் இருக்கு.
ம்.
காலை நீட்டுக்கு நான் அப்படியே சொல்லிட்டேன்.
இல்ல கொஞ்ச நேரம் சொ- நீங்க சொல்லிட்டே இருங்க.
இல்லை படியில் ஏறி உட்காருங்க, அது மேலே உட்காருங்க, வேற என்ன, அந்த மேலே உள்ள படியில் ஏறி உட்காருங்க. அப்போ முருகம்னா குருன்னு சொல்லிட்டேன்.
ம்.
குரு நான் தான், நான் தான் முருகன்.
ம்.
இப்போ இப்போ நான் தான் விநாயகம்னு வரேன்.
ம்.
ரெண்டாவது இடத்துக்கு வரேன். இந்த சுவாசத்தை பிடிச்சிட்டு நான் வரேன். இவங்களுக்கெல்லாம் சுவாசம் தெரியாமல் போயிடக்கூடாது.
ம்.
முஸ்லீம் சொன்னால் கேட்க மாட்டான், கிறிஸ்டின் சொன்னா அவனுக்கு நாலு,
இல்ல அவங்களுக்கு வேற. ஆமா, நம்ம வேற.
அவன் நாலு, நான் அஞ்சில் இருக்கேன்.
ம்.
நீங்கள் எல்லாரும் நாலுல இருக்கியா? இந்த குழந்தைய நானும் அஞ்சில் இருக்கோம்.
ம். ம்.
ஆனால் அந்த குழந்தைய நாளைக்கு நீங்கள் வேறு ஜாதி மதத்தெல்லாம் பூசி விட்டுருவீங்க.
ம்.
இந்த காய் வெட்டி விட்டு மாதிரி அப்பா இல்லை அம்மா இல்லை அது வேண்டாம் பெத்தாச்சுன்னா அவன் தெய்வம்.
ம்.
கடவுள் வேற, தெய்வம் வேற. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
வேற. ம். தெரியாது, இனிமே தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆ, அப்போ வந்து கடவுள்னா என்ன, தெய்வம்னா என்ன?
தெரிஞ்சுக்கணும்.
கடவுளுக்கு உருவம் கிடையாது.
ம்.
அவன் வெற்ற வெளி, அவனுக்கு பேர் ஆகாயம்.
ம். ம்.
யா இருக்க, யாம் இருக்க, நான் இருக்க பயமேன்னு கிடையாது.
ம். பயமே இல்லை.
அந்த யா
இந்த உரு உருவம் இல்லை எங்கேயோ எல்லாத்துக்கும் முருகருக்கு இப்படி இருக்காரு, எங்க சிவன் இப்படி இருக்காருன்னு உருவத்துல காட்டுறாங்க.
நீங்களே அதை கடை உங்க அப்பாவும் இப்படி தான் போயிட்டாரு, இவரும் இப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
நம்ம படை நம்மளா
நான்
ஆ.
எடுத்துக்கிட்டே தான்.
தத்துவம்னு சொல்ல வரேன். அவன் குருன்னா என் பாட்டிக்கு அவையா இருக்கு.
ஆ. ஆ.
இன்னைக்கு நம்ம எல்லாரும்
அரிது அரி அரிது அரிது.
ஆ. மானிடராய் பிறப்பது அறிவு.
அதுக்கடுத்து கூன் குருடு
செவிடு செவிடு
ஆ.
செவிடு பேடு நீக்கி பிறத்தல். இது இந்த கூன் குருடு செவிடு பேடு இல்லாதவன் இறைவனிடம் சேர்ந்தா என் பாட்டி சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா, அது உண்மை. ஆமா.
இதெல்லாம் தத்துவம்.
ம்.
நீங்கள் அதை போய் வாயில வேற ஒரு வார்த்தைலாம் போட்டு பேசுவேன். இங்கே பேசலை, டிவியில் அந்த இதுலலாம் மைக்கில் இந்த செல்ஃபோன்லாம் வெளு வெளுன்னு வெளுத்துருவேன்.
ம். ம்.
இது சும்மா நம்ம இது என் குடும்பம், குடும்பத்தினால பேசு எல்லாம் போய் நீங்கள் மூச்சு விடணுமா, இந்த இது மூச்சு விடுமா?
அப்ப அதெல்லாம் சும்மா பெயிண்ட்னு சொல்றீங்க. நம்ம தான் வச்சு விடணும்.
அப்புறம் அதை ஏன்டா கற்று தர பாக்கியா?
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
சரி சரி.
அது விநாயகம்னா சுவாசத்தை சொல்லுது. உங்கள்கிட்ட நாலு கரம் இருக்குடா, இன்னொரு கரம் அஞ்சாவது கரம் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஆனை தலையை வெட்டி வச்ச மாதிரி தத்துவத்தை சொன்னான்.
ம். ம்.
நீங்க என்ன வச்சிருக்கியா?
ம். அதோட உருவத்தை வச்சிருக்கோம்.
ஆணையை வெட்டி பரமசிவம் கொண்டு வந்து அங்க திணிச்சாருன்னு இருக்கியா?
அப்படிதான் சொல்றாங்க வரலாறு.
அதுதானே உங்களுக்கு தெரியும். அதை உடைக்கிறது தான் நான் வரேன்.
அதான் தெரியுது. ஆமா.
அப்போ ஏன்டா அடங்கணுமா, ஏன்டா எதிர்த்து பேச வரணுமா?
இல்ல அடங்கிட்டு தான் இருக்கணும்.
இதெல்லாம் கேட்க பத்தி தப்பு இல்லை, தப்பு இல்லை.
தப்பு தெரிஞ்சுக்கணும்ல.
அப்போ தான் நான் வரேன். யாருன்னாலும் கூட்டு வாங்கன்னு சொல்ல வரேன். நான் எப்படி வரேன்?
நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது, எல்லா விஷயமும்.
நான் எந்த புக்கு படிச்சேன்? நீங்கள் ஆறாம் கிளாஸ், நான் அஞ்சாம் கிளாஸ். நான் எந்த இடத்துல உட்காந்து பேச வரேன்?
ம். ம்.
நான் காய் வெட்டி கொடுத்துருக்கேனா?
இல்ல
இதை பார்த்தோன்னா இதுக்கு இதை மட்டும் ஏன் போட்டிருக்கேன்? நான் எதுக்கு?
தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக
நான் முஸ்லீம்ல இருந்து வரலன்னு காமிக்கிறதுக்கு, நான் ஒரு கிறிஸ்டின்ல இருந்து வரலன்னு காமிக்கிறதுக்கு.
காமிக்கணுங்கிறதுக்காக. ம்.
நான் ஒரு காவி வேட்டி.
ம்.
காவின்னா இது இந்து கூட்டம், பட்டம்னா இதுக்கு அர்த்தம்.
ம். ம்.
பட்டம்னா நெத்திக்குள்ள விசேஷம்.
ம்.
இங்கே ஒருத்தன் ஆன்மீகம் டிவியில் போடுறான். அந்த ஒரு மங்கையை கரைச்சி அந்த வாயில் வரும்.
தேசமங்கை
எப்படி எடுக்கணும்? பட்டி எப்படி எடுக்கணும்,
இப்படி எடுத்து இப்படி மூணு வரல போடணுங்காங்க.
போடணும், கீழே சிந்திடக்கூடாது அப்படின்னு உடனே மனசு செத்துருவீங்க நீங்கள்.
ம்
அப்படி உங்களுக்கு பாடம் படிச்சுட்டு வந்தவங்க தான் நீங்கள். நான் இதான் பட்டையை தூரத்துக்கு போடியா, பட்டையாது பொட்டையாது வேட்டியாது, அம்மனம் தான் நிஜம்.
ம்
இவர் அப்படியே சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்? அம்மனம் தான் நிஜம்னு இவர் சொன்னார். ஒரு குடியாரன் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவான்.
கொஞ்சம் அமலமாக நடக்க முடியாதல்ல, அமலமாக நடக்க முடியாதல்ல, பிடிச்சி அடிச்சு விடுவாங்களா கிறுக்குன்னு சொல்லி.
சத்தியம் இது.
ம்
ஒரு மாடுகிட்ட போய் பேசுங்களேன், ஒரு மாடு கண்ணு தெரியுதா?
தெரியும்ல, கண் தெரியும்ல.
உங்களுக்கு கண்ணு தெரியாம ஆயிட்ட, நாற்பது வயசாயிட்டு ஊசி போடணும்.
ம்
ஒரு மாடு கண்ணு தெரியாம ஆயிட்டு எனக்கு ஆஸ்பத்திரி வாங்கன்னு கூப்பிட்டுச்சா?
கண்டிப்பா கூடாது, நம்ம தான் செய்யணும்.
ஒரு பூனை. இப்போ பஸ்ஸில் வரேன், ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
நம்ம சாப்பாடெல்லாம் என்ன சாப்பாடு? இந்த உரம் என்னமோ உரம் போட்டியா, யூரியா யூரியாவோ என்ன பாரியாவோ, இது போட்ட உடனே மனிதனுக்கெல்லாம் நோய் வந்துட்டு.
யூரியா. ம் ம்
நீங்கள் சாப்பாட்டை இப்போ நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ரெண்டு எலும்பு தான் பூனைக்கு போட்டோம். எனக்கு வயசாயிட்டு எனக்கு தூரம் ஆஸ்பத்திரி கூட்டு போங்க சொல்லிச்சா?
வேற லெவலில் போயிட்டு இருக்கு போல.
நீங்கள் போட்ட உணவு தானே சாப்பிட்டுச்சு. நானும் ஒரு எலும்பு என்னத்தையும் போட்டேன், அதானே சாப்பிட்டுச்சு.
வாழ்க்கை என்னையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
கண்ணு தெரியாம ஆயிட்டா? ஆறு அறிவு பெற்ற கண்ணு தெரியாம ஆயிருதானே?
தேவநாதன்
சரியா தப்பா?
ஞானி ஞானி.
அப்போ கண்ணு வந்து எந்த பூனை எடுத்துக்கோங்க, நாயை எடுத்துக்கோங்க, மிருகத்தை எடுத்துக்கோங்க, பன்னி எடுத்துக்கோங்க. பன்னி சாக்கடைக்குள்ளேயே கிடக்கு. நோய் வந்துச்சா?
நோய் வருவ
ஏன் உங்களுக்கு நோய் வந்துச்சு? தப்பா இருக்கேன்னு கணக்கில் இருக்கு. தலையெழுத்தை யார் எழுதா?
அது தெரியுங்க.
நீங்க தான் எழுதுவியா. இன்னொரு மனிதன் செவுத்தால் அப்படியே வந்தோடனே என்ன சொன்னேன், வந்த இங்கே போட்டா திரும்ப உங்கள்கிட்ட வரும்.
வந்து ம்
இப்போ நான் நல்ல பந்தை எரிஞ்சுக்கிட்டே இருக்கேன், நான் மேலே உட்காந்துக்கிட்டேன்.
ம்
நீங்களும் நல்ல பந்தை போடுங்க, இதை விட உயரத்தை உங்களுக்கு இறைவன் தருவான்னு சொல்ல வரேன்.
ம்
ஏன்டா தர்க்கம் வாக்குவாதத்துக்குள்ளே இல்லை, தப்பும் இல்லை. கேட்கணும், தெரியாத விஷயம் கேட்கறதுனால தப்பு இல்லை.
தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. அம்மா
எல்லாரையும் என்ன சொல்லுவேன், யார் வந்தாலும் எட்டி பார்த்தாலும் உட்காருங்க. அதான் நான் வேட்டி பச்சை எடுத்தேன், நான் காய் வச்சுட்டேன், நான் முருகர், நான் கணேசர், நான் ஐயப்பன், நான் தான் எல்லாமே. ஐயப்பனும் நான் தான், கணேசன் நான் தான், விநாயகன் நான் தான், சக்தி நான் தான், சிவமு நான் தான், பார்வதி நான் தான். இதுதான் நீங்களும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்குள்ளதான் அத்தனை இருக்கு. இதை கண்டுபிடிக்க வாய்ப்பு உங்களுக்கு தான் கொடுத்துருக்கு. மிருகம் கண்டுபிடிக்க கூடாது, என் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த மரம் என் கண்ட்ரோலில் இருக்குது. என் கண்ட்ரோலில் என்ன? உங்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்ல வரேன். நான் நானும் சொல்லுவானே, அந்த பாவி படுவாவி நான் நானும் சொல்லுவானே. டிவியில் சாமியார் பிச்சை எடுப்பான் ரோடோடா, சாமி நான் மட்டும் சொல்லாதீங்க, நான் தான்டா சொல்லுவேன். இன்னைக்கு நான் தான், நாளைக்கு நான் தான், நாளா கழிச்சும் நான் தான்.
நான் தான்.
உன் கணக்கில் சொல்லி கொடுத்து போனவனா ஆணவம்னு சொல்லிட்டான். நான் அடுத்து எடுத்தேன். ரெண்டாவது அன்புன்னு ஒரு புக் வச்சிருக்கேன்டா. இந்த அன்புக்குள்ள புக்கில் நான் தான் இறைவன் அர்த்தம். இந்த புக்கில் நீன்னு இருக்கு, அத்தனை நீ. உலகம் முழுவதும் இங்கே நாலு பேரை சொல்லலை, இந்த உலகம் முழுவதும் பிரதமர் எடுத்துக்கோங்க, விஞ்ஞானி எடுத்துக்கோங்க, கலெக்டர் எடுத்துக்கோங்க, விஞ்ஞானி இவரோ நான் நான் தான் இப்போ டாக்டர்.
சொல்லுவா.
என்னையா அடுத்து என்னமோ சொல்ல வந்து அடுத்து டாக்டர் நிற்கிறேன்.
நான் தான் இன்ஜினியர். ஏதாவது ஒன்றாவது சொல்லிய எனக்கு புரியுற மாதிரி ஏதாவது சொல்லு. நான் தான் இப்போ நீதிபதி. ஓ, ஒன்றாவது ஒழுங்கா சொல்லேன் அப்படின்னா அத்தனைக்கும் தளபதி யாரு?
ஒன்ன மாதிரியே இல்லையா?
அத்தனைக்கும் தளபதி ஒருத்தன் தான்.
ம்.
அவன் கூட நான் இருக்கேன். அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒட்டுமொத்த உலகத்துக்கு பேர பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அப்போ நான் உங்களுக்கு வந்து இவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை.
ம்.
ஏன் நான் ஒரே ஷார்ட்டாக முடிச்சிருவேன்.
ம்.
ஞானி யோகிநாதன் இந்த உங்கள் ஃபேஸ்புக்கில் அடிச்சுட்டு நான் வந்துக்கிட்டே இருக்கேன். என்ன கவனிச்சுட்டே வாங்க.
ம்.
நீங்கள் வந்து கவனிச்சுட்டே வாங்கன்னு தான் சொல்லுவேன். நான் ஃபோட்டோ பாடுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யும்.
ம்.
என் ஃபோட்டோ பார்த்தா உங்களுக்கு எந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் இங்கே போயிட்டு இந்த காலை க பச்சை வெட்டி தானே பிடிச்சிருக்க, ஒரு ஒரு கேள்வி வச்சுருக்கேன், பச்சை வெட்டி வச்சுருக்கேன். முருகனை நம்பியிருக்க. முருகன் ஏதாவது செஞ்சாரா? ஒரு நாள் செய்ய மாட்டார். அது ஒரு பக்கத்தில் வச்சுக்கிடுங்க.
அது திருப்திக்காக செய்ய நம்ம நம்புறோம், நம்பிக்கை நம்பிக்கையினுடைய.
இல்லை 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 இருக்கட்டும்.
ஆ.
இல்லை அது அது அதனால தான் உங்களை கொல்லுவேனா?
ம். ம்.
காலை குத்த சொன்னது யாரு உங்களை?
ஆ குத்து சொன்னது யாரும் கிடையாது. நாங்கள் தான் நம்ம
காலை படைச்சது யாரு? அது சொல்லுங்க. நீங்கள் படைச்சடா?
இல்லை இல்லை
இல்லை. எப்படி அது பூ மிதின்னு சொல்லி கங்கில் போய் மிதிக்க ஒரு நாய் மிதிக்குமா ஐயா?
மதிக்க முடியாது.
அது மாதிரி ரோட்டில் வே இவ்வளோ வெக்கையில் போயிட்டு கே கே கேன்னு தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரியிலேருந்து இங்கே நடந்து வரிய கப்பையை பிளந்துட்டு காலையில் எப்படி போகிற?
ம். அது உண்மைதான்.
உன்னை எப்படி படைச்சு அழகாக நடடா, ஜாலியாக இரு, சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி தந்தா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ம். எங்களை நம்பி
காலெல்லாம் பொத்து வீங்கிட்டு அவர் அவரை உன்னை எப்படி வர சொன்னாரு?
இல்லை, நம்மளை தான் நான் ஞாபகம் செஞ்சு போகிறோம்.
தப்பா ரைட்டா?
தப்பு தான். அவர்
சரி, ஒரு பக்கம்
இதான்
சொல்லலை, அவர் சொல்லலை.
ஒன்று இல்லை,
இதான் இதான் பண்ற மனுஷன் மொத பண்ற முதல் தப்பு இதான்.
இன்னொன்று இங்க இருங்க.
சாமி இப்படியே அதை குத்திட்டு வாங்குது, அதை குத்திட்டு வாங்குது.
இப்படி குத்துவீங்களா நீங்க? இல்லை, ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. இந்த ஒன்றை சொல்ல அப்புறம் நீங்கள் வெளியே போய் கரும்பை சுப்பிட்டு வாங்க. இல்லை ஒரு கரும்பை வெட்டிட்டு வாங்க, நானும் தேவைக்கேன். இந்த இதில் குத்த சொன்னது யார் உங்களை?
அதெல்லாம் நான் உங்களுக்கு குத்து சொல்லல, நம்மளா தான் நம்பிக்கை வச்சு குத்துறோம், அவ்வளோதான். அவங்க குத்து சொல்லல.
ஏங்க நீங்கள் இந்த செல்லை உடைக்கலாம், இந்த வீட்டை உடைக்க இந்த தகுதி உங்களுக்கு இருக்குங்க. இந்த வேட்டியை கிழிக்க தகுதி உங்களுக்கு, இந்த செல்லை உடைக்க தகுதி இருக்குது, இந்த போட்டோவை இதை என்னமோ வச்சிருக்கு அதை உடைக்க தகுதி உங்களுக்கு இருக்குது.
ம். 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 ம்.
இதை உடைக்க தகுதி உங்களுக்கு யார் கொடுத்தா?
அது அவங்களாம் நம்பிக்கையில குத்துறது தான்.
அப்போ உங்களை வச்சு செய்வேனா செய்ய மாட்டேனா?
செய்வேன், நான் கண்டிப்பாக செய்வேன்.
மூக்கில் குத்திட வேண்டியதானே? ஒரே தெரியா வாயில நாக்கில் குத்த போய் மூக்கில் குத்திட வேண்டியதானே? இல்லை சங்கில குத்தி மேலே தூக்கிட வேண்டியதானே?
அங்கே உயிர் இருக்கும்ல, அது உயிர் போயிரும்ல.
ஐயோ,
அங்கே குத்துனா உயிர் போயிடும், எங்கே குத்துனா உயிர் போகாதல்ல.
நீங்க என்ன செஞ்சாலும் நான் வச்சு செய்வேன். ஆ
அப்போ குத்தவே
அப்படின்னு தான் அவங்க.
புரியுதா உங்களுக்கு?
கூடாது, அப்போ குத்தவே கூடாது.
அப்போ இது வந்து இது வந்து இறைவன் தந்தது.
ம்.
இது வந்து இறைவன் தந்தது.
ம்.
இந்த செல்லு எனக்குள்ளது, இந்த சட்டையை தீய கொளுத்துடா அப்படின்னா தப்பு இல்லை.
ம். ம். தப்பு இல்லை,
ஆனாலும் இதுலேயும் கணக்கு இருக்கு. துட்டு கொடுத்து முந்நூறுரூவா கொடுத்துட்டு அப்படி செய்வே நீ?
செய்யலாம்.
இதையே தப்பு செய்யக்கூடாதுன்னு சொன்னா இதை எப்படி பார்க்கணும்?
பத்திரமா பார்க்கணும்.
பெயிண்ட் அடிக்கியா,
மேக்கப் போடுறியா?
மேக்கப்பு எல்லாம் பெயிண்ட் அடிக்கியா?
ஆ
வயசாயிட்டு வயசாயிட்டா மேலே பெயிண்ட் பூசுங்க.
ரைட் ரைட்டு.
எதுக்கு?
அழகா அழகா வருது.
கண்ணவி எதுக்கு? கண்ணவி எதுக்கு? நீங்கள் வெளியே வந்து நாங்கள் இந்த ஜாதிக்காரன் நல்லா இருக்கோம், ஆ அது நல்லா இருக்கும், கண்ணை வஞ்சிருமே, அப்போ அதை பூசலாமா?
எல்லாமே இல்லை.
அதேமாரி நான் சும்மா பேருக்காண்டி இந்த சமூகத்துக்கு வேட்டியை குத்திக்க மானம்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
நீங்கள் அப்புறம் வேட்டை கிளம்பிக்கு மா அப்போ வேட்டியை அவுத்துட்டு போட்டு ஓடிடலாமா?
ம்
மாடு மாடு வேட்டியை கட்டி விட்டியா வேண்டியதானே? கரும்பை கட்டினியா, ஜல்லி கட்டினியா? ஜல்லிக்கட்டில் போய் வந்து அது வந்து கொம்பு வந்து உங்கள் வயிற்றுல குத்திச்சோ?
ம் இவன் தான் போய் குத்துறான்.
நீங்கள் போய் குத்திக்கிட்டு மாடு குத்திட்டு மாடு குத்திட்டீங்க.
அதான் உண்மைதான்.
அப்போ தப்புன்னா நான் அதை பேசிடுவேன்.
ம் ம்
அடுத்த அடுத்த வீடியோ வரும், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. எல்லாத்தையும் வச்சு செஞ்சிருவேன். ஜல்லிக்கட்டுங்கிறது அது மாடு, அது கொம்பு இருக்குன்னு அதுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஆறு அறிவு கொடுத்து மாடு கொம்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனால் நீங்கள் என்ன செய்தியா? விளையாட்டு போட்டி.
அதை பிடிச்சிக்கணும். வீர விளையாட்டு,
அடப்பாவி, மரத்துல இருந்து குதியேன், வீட்டு மேலே யாரு தொங்கு ஆடு.
அதுவும் வீரம் தான். அதுக்கெல்லாம் பரிசு கொடுக்க மாட்டாங்களா?
இப்போ நான் வந்து உட்காந்து உங்கள் பக்கத்தில் ஜல்லிக்கட்டு விளையாண்டுட்டு இருக்கேன். நான் இப்போ உங்கள் பக்கத்தில்
இல்ல அதுக்கெல்லாம் மரத்தை வச்சு குதிச்சா பரிசு கொடுக்க மாட்டாங்க. ஜல்லிக்கட்டு இடத்துல பரிசு எல்லாம் கொடுப்பாங்கல்ல.
பரிசுக்கு ரெண்டு பேரும் குடலை உருவி போட்டு போயிட்டீல. ஒரு உயிர் எவ்வளோ, அதாவது மனித உயிர் எவ்வளோ வச்சுருக்கான்.
மதிக்கிறதே ம- மதிப்பற்றது இல்லை.
அப்போ அந்த மனிதன் இந்த ஜல்லிக்கட்டோட ஒரு தாய் பிள்ளைய வச்சு என் பிள்ளை நல்லா இருந்தா மாட்டானா அப்படின்னு அதை ஆசைப்படுது.
ம்
வயிற்றை குத்தி செத்துட்டானு அந்த தாய் எப்படி இருப்பா?
சங்கடமாக தான் இருக்கும்.
ஆ? நீ முட்டை வேண்டிய இடத்துல முட்டலை, ஓண்ட தான் முட்டணும். வேற யார்ட்டையும் நீ முட்டை வரல.
ம்
நானும் உங்கள்கிட்ட யார்ட்டையும் முட்டதுக்கு வரல. நான் என்கிட்ட முட்டி செஞ்சிட்டேன். நான் ஜல்லிக்கட்டு விளையாண்டு உலகத்தில் ஒரே ஒரு போட்டி இருக்குது, உலகத்தில் ஒரே ஒரு ஜல்லிக்கட்டு இருக்குது. அந்த ஜல்லிக்கட்டு மனிதனுக்கு மட்டும் இருக்குது. அந்த ஜல்லிக்கட்டில் ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கேன். அன்புங்கிற ஜல்லிக்கட்டில் உங்களெல்லாம் அன்பு இல்லை, வேட்டி இருக்குது, அது இருக்குது.
ம்
நான் தர்க்கம் பண்ணி பார்க்கலாமா, வாக்குவாதம் பண்ணி பார்க்கலாமா? நான் என் செல்லை பார்த்துக்கிட்டே வா, உனக்கு நேரில் உட்காந்து பேச உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு எல்லாத்தையுமே எல்லாம் அப்படின்னா இந்த குழந்தைகள்லாம் ஏதோ நாலாவது தலைமுறை நல்லா இருந்துடாத, ஜாலியாக இருந்துடாத, ஆம்பளை பொம்பளைன்னு பிரித்து பார்க்காத. அவன் ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை. யாரு? அவன் அர்த்த நாதீஸ்வரன் போட்டான். முருகன் கடவுள் கிடையாது, விநாயகன் கடவுள் கிடையாது, அவங்கெல்லாம் தெய்வம். உங்கள் அப்பா அம்மா தெய்வம், கடவுள் இல்லை. அவனுக்கு உருவம் கிடையாது. அவனுக்கு பேர் ஆகாயம், வெற்றிடம், சூன்யம், இப்படி இருக்கான். அதை அதை உணர் உணர்ந்த சக்தி மனிதனுக்கு மட்டும் கொடுத்துருக்கான். அதுக்கு மட்டும்தான் நீங்கள் பிறந்தியா? வேலை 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 பார்க்க வந்தியா நீங்கள்? உங்கள் அப்பா காலத்தில் தாத்தா காலத்தில் வேலை வேலை எங்களுக்கு வேலை இருந்தா கேட்டான் இல்லை. வேலை என் பிள்ளைய பெரிய ஆளாயிரும். நீங்களே பெரிய ஆளா எப்படி இந்த பிள்ளைய பெரிய ஆளாகும்? உங்களுடைய சந்தோஷம் இல்லை, இந்த எப்படி சந்தோஷம் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும்? சந்தோஷம் தெரியாதவன் எப்படி சந்தோஷம் கொடுக்க முடியும்? நான் சந்தோஷத்தை எடுத்துட்டு வரேன், சந்தோஷமா இருக்கும். எனக்கு ஜாதி மதம் இல்லை, யார் எப்படினாலும் சோதரியா நாய்க்கு போடுற மாதிரி தந்துடுறத நீ நாயாயிருவ. எப்படி கொடுக்கணும் எனக்கு? மாலை போட்டு என்ன அலங்கரிக்கணும். என் போட்டோ பார்த்துட்டே வாங்க, சத்தியம் பேசும். இது சத்தியம். நீங்கள் எல்லாரும் சத்தியம்னு சொல்ல வர்றது சத்தியம். சத்தியத்தை தெரிஞ்சுட்டு வர உலகத்துக்கு யார் என்ன எல்லாத்தையும் வச்சு வாங்க. ஏசுவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் குல்லாவாக இருந்தாலும் சரி, அல்லாங்க உண்மை, அல்லா உண்மை. ஏன் அவனுக்கு உருவம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் குடிக்க வாய்ப்பு அங்கே இல்லை. இங்கேயும் உருவம் இல்லைங்கிறத நீ மறந்துடாதான்னு சொல்லி சிலையை அடைச்சி ரெண்டு பாம்பு இப்படி பின்னுதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா? அது பேர் என்ன? அது பாம்பு.
முடியாது.
ஆனால் நீங்கள் என்ன போய் செய்தியா? காது வெட்டி முட்டையை விட்டு மஞ்சள் பொடியை போடு.
முட்டை வச்சு
பாவியலா, ஆறு அறிவை கொடுத்துருக்க. நீ மரத்துக்கு பின்னால் சுத்தா அது அஞ்சு அறிவு. நீ அதை வெட்டலாம், அது ஒன்றையும் வெட்டாது. நீ அதை வெட்டலாம். ஒரு மாடை நீ வெட்டலாம், ஒரு ஆடை வெட்டலாம், ஒரு மீனை வெட்டலாம். எல்லா தகுதியும் உனக்கு கொடுத்துருக்கு. நீ தான் கடவுள். கடவுள் எங்கே இருக்காரு இப்போ?
நம்மகிட்ட தான் இருக்கு.
நீ தான் கடவுள். நீங்கள் பச்சை வெட்டி விட்டோம், கருப்பு வெட்டி விட்டோம், மாலையை போட்டோம், மஞ்சளை போட்டோம், ஒன்றும் நடக்காது. இங்கே ஒன்றுமே நடக்காது. அப்போ சத்தியமாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் அன்பை விதைக்கணும். என்ன விதைக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கட்டும் இறைவா. அவன் முஸ்லீமாக இருந்துட்டு போகிறான், கிறிஸ்டினாக இருந்துட்டு போகிறான், எவனா வேணா இருந்துட்டான், எல்லா பிள்ளையும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறோ அப்போ தான் நான் மட்டும் நல்லா இருக்கணும். இந்த ஜாதிக்காரன் நல்லா இருக்கக்கூடாது, இந்த மதத்துக்காரன் நல்லாவே இருக்கக்கூடாது. அவன் மோசம் என்னைய பார்த்து சாத்தான்னு சொல்லிட்டான் ஒரு நாய். நீங்களாம் பேசியிருக்க வேண்டியதானே? காய் வெட்டி பச்சை வெட்டியெல்லாம் கொடுத்துட்டு அது உங்களை நான் அடுத்து அந்த வார வார்த்தையை நாய்ங்கிறத சேர்த்தெல்லாம் உங்கள் வீடியோக்குள்ளே வந்துடும். ஏன் ஒரு நாய் நான் என்னை பார்த்து குலைச்சிட்டு சாத்தான் கூட்டம்க்கு நான் சாத்தானை எதிர்த்து பேச வந்துட்டேன்.
ம்.
எல்லாம் சாத்தான் பிடிச்ச சாத்தான். உனக்கு நாலு தான் இருக்குது. நாலுன்னா நீங்கள் எல்லாரும் கழுகு, நீங்கள் எல்லாரும் கழுகு, நான் வந்து கருடன்.
கழுகு. ம்.
கருடன் தான் நீங்கள் என் வீடியோக்குள்ளே இருக்கும், போய் பா பார்த்து கண்டுபிடிங்க.
ம். ம்.
நீங்கள் எல்லாரும் கரு க கருடன் ஆயிருக்குன்னு நான் பேச வரேன். நீங்கள் நாலு ஃபோர். ஃபோர்னா என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று. இதோட உங்களுக்கு முடிஞ்சு. உங்கள் அப்பா வந்தார், இப்போ டாக்டர் வந்தார், ஆமாம் சாவ போகிறாரு. எங்கே வரைக்கும் பாப்பியா? மூக்கில் வச்சு கையை பாப்பியா?
யாரு
காற்று போச்சா வந்துச்சான்னு. இவ்வளோ தான் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து தான் கடவுள் வேலை செய்வார். இவன் அதை பார்த்துட்டு வரான். அஞ்சு இருக்குது, இந்த நாலுக்குள்ளேயே இருக்குது, இந்த கை விரலுக்குள்ளே தான் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இல்லை. சிவன் எங்கேயோ போயெல்லாம் நீங்கள் போடும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத தேடி, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்க எங்கோ அலைகின்றாங்க.
ஞான தங்கமே, ஞான தங்கமே.
எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே. உனக்குள்ள இருக்கணும், நீ எங்கே போய் தேடணும்? ரஜினிகாந்த் சொல்லிட்டு போயிட்டாரு, எனக்கு பிளேன் கிடச்சிட்டு நாங்கள் இமயமலையில் அவர் தொங்குதாரு, ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஆட்டுவாரோ?
அங்கதான் போறாரு அவர் அடிக்கடி.
என்னத்துக்கு போன?
அவர் வந்து
இருக்க ஒருத்தன் அடிச்சு போயிட்டானே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கம் என்ன.
அவர் அங்கே அங்கே
நீங்க இருக்கிற இடத்துல அவன் இருக்கான். அந்த மனிதன் சொல்லிட்டான், குடிகாரனா இருந்தாலும் அம்மனா விசேஷம்.
ம்.
படைக்கும் போது ஒரு மிருகத்தை பாருங்க, அதுதான் இதை போடாமல் போட்டலாமான்னு இல்லை, போட்டுருங்க. நம்ம ஆறறிவு பெற்றோம், நம்ம சிறப்பு. ஆடுவோம், பாடுங்க, கொண்டாடுங்க, மே மேலே அடிங்க, கரும்பை வெட்டுங்க, பொங்கலை வைங்க, எல்லாம் செய்யுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதுதான் நிற்காது. இதை விட ஒரு பொங்கல் தாண்டி இருக்கு. இந்த